நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல், இதெல்லாம் எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தொங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே போ ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி ஆர்எஸ் பாரதி, அப்போ என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது. மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
பாரதிதாசன் பாடினானா, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை. ஆனா இந்த கழக கண்மணிகள் ஜெயிலுன்னு சொன்ன உடனே இவங்க படுற பாட்டை பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்க தலைவரே அப்படிதான் இருந்தாரு. ஐயோ என்னை கொல்றாங்களே, ஐயோ என்னை கொல்றாங்களேன்னு தான் சத்தம் போட்டார் தலைவர். ஜெயலலிதா அம்மையார் கூட தான் கைது நடவடிக்கைக்கு உள்ளாக்குனாங்க. ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியாக சிங்கம் மாதிரி நடந்து சிறைச்சாலை சந்திக்க தயார் என்று போனார் அவர். வழக்க வழக்க பார்க்கலாம், அதுல என்ன இருக்கு? இப்படி சவால் விடுவது, அழுவது, நெஞ்சு வலி என்பது, இன்னும் வேற என்னென்னலாம் வலிச்சதுன்னு தெரியல. இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான். ஐயா மோடி நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக உலக அரங்கில் கர்ஜனை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் மோடியினுடைய சாதனை. He is roaring as a lion. எங்கு இருந்தோம், நாம் எங்கு வந்தோம் என்பதை பார்க்க வேண்டும். இந்த ஒன்பது ஆண்டுகளில் தான் இந்தியா புதிய உச்சத்தை தொட்டது. இந்த ஒன்பது ஆண்டுகளில் தான் இந்தியா தனது பெருமையை கொண்டாடுகிறது என்றெல்லாம் சொன்னால் நாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நமக்கு வரலாறு தெரியவில்லை என்று அர்த்தம். நம் பாரத தேசத்திற்கென்று எப்போதுமே பெருமைகள் உண்டு. உலகத்திலேயே மிக நீண்ட நெடிய வரலாறு கொண்ட the longest history, உலகத்தில் ஏதாவது ஒரு தேசம் இருக்கிறது என்றால் அது பாரத நாடு. இந்தியாவுக்கு தான் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஒரு நாடு. அதான் பாரதி பாடுகிறார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய். உலகத்துல எப்பப்பெல்லாம் என்ன சம்பவங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் ஆய்ந்து கூறுகிற அறிஞர்கள் கூட இந்த இந்திய தாய் எப்போது பிறந்தாள் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான் பாரதி. உண்மைதான். பாகிஸ்தானுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. அமெரிக்காவுக்கு டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. பங்களாதேஷுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. ரஷ்யாவுக்கு இருக்கு. உலகத்தின் பல நாடுகளுக்கு பிறந்த தேதி இருக்கு. பிறந்த தேதி தெரியாத ஒரு நாடு உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரத தாய் தான், பாரத தேசம்.
இந்த நாட்டுக்கு ஜாதகம் எழுத முடியாது. அன்னை செல்வினால கூட இந்தியாவுக்கு ஜாதகம் எழுத முடியாது. நீங்க அவர்கிட்ட பிறந்த தேதி சொன்னா தான் அவர் எழுதி கொடுப்பார். இந்திய அன்னைக்கு பிறந்த தேதியே கிடையாது. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பெர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. வரலாற்றின் சனாதனம். மற்ற நாடுகள் எப்படியாகும் என்று தெரியாது. அதனாலதான் இது ஜாரே ஜஹாசே அச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு பாடுறோம். எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம், செல்வ செழிப்பில் கொளித்து போன ஒரு தேசம், இலக்கணங்களும் இலக்கியங்களும் செறிந்து நிற்கிற ஒரு தேசம். ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பாடல் வரிகள் மகாபாரதம். உலகத்தின் எந்த இலக்கியமும் பக்கத்தில் கூட வர முடியாது. அறுபதாயிரம் பாடல் வரிகளை கொண்டது ராமாயணம். உலகத்தின் எல்லா இலக்கியங்களையும் ஒன்று சேர்த்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு காவியம், காப்பியம், இதிகாசம் உருவாகாது. இத்தனை மொழிகள், இத்தனை உணவுகள், இத்தனை வகையான வழிபாடுகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், செல்வ செழிப்பு, வீரம் செறிந்த மண், உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள், வானலாவிய கோபுரங்கள், எவ்வளவு உச்சத்தில், நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தோம். அந்த பெருமையெல்லாம் இடைக்காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அதையெல்லாம் இழந்திருக்கிறோம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்த இரண்டு வகையான படையெடுப்புகள் காரணம். ஒன்று இஸ்லாமிய படையெடுப்பு, முகல்ஸ், ஆப்கானிஸ்தானர்கள், பட்டானியர்கள், இவர்களுடைய படையெடுப்பு. அதற்கப்புறம் ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு. இவையெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இந்தியாவை அப்படியே துளைத்தெடுத்து, இந்தியாவை சுரண்டி, இந்தியாவை காவு கொடுத்து இந்த நாகரிகங்கள், இந்த ஆட்சியெல்லாம் நடைபெற்ற காரணத்தால் தான் இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை நம்மகிட்ட இருக்கு. நாம் திட்டமிட்டு ஏழைகளாக்கப்பட்டோம், திட்டமிட்டு வறுமை இங்கே புகுத்தப்பட்டது, திட்டமிட்டு பசியும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. மகாத்மா காந்தி சொல்கிறார் இந்த ஹிந்து சுவராஜ் என்ற புத்தகத்துல, வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னால இந்தியாவில் பஞ்சம் என்பதே இல்லை, எங்க நாட்டுல பசி என்பது இல்லை, பட்டினி என்பது இல்லை. எங்க நாட்டினுடைய கல்வி ஆங்கிலேய கல்வியை விட, இங்கிலாந்துடைய கல்வியை விட உலகத்தின் உச்சத்தில் இருந்தது. ஒரு அழகிய மரம் போல இருந்தது. பியூட்டிஃபுல் ட்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை அத்துணையும் நீங்கள் அழித்தீர்கள். அதனால இடைக்காலத்துல நாம பெரிய வீழ்ச்சிக்கு ஆளானோம். அதில் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இஸ்லாமியர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல இந்த நாடு வீழ்ச்சியை சந்தித்ததோ, ஐரோப்பியர்கள் காலத்துல வீழ்ச்சியை சந்தித்ததோ, அதே அடியொற்றி தான் இவர்களும் சென்றார்கள். அவனும் கொள்ளையடிச்சான், இவனும் கொள்ளையடிச்சான். அவன் கொள்ளையடிச்சு இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனா, இவன் கொள்ளையடிச்சு சுவிஸ் பேங்க்ல போய் வச்சுக்கிட்டான். அந்த வெள்ளைக்காரனுக்கு சற்றும் குறையாத கொள்ளைக்காரர்களாக இவர்களெல்லாம் இருந்தார்.
அதிலிருந்தும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு மிகப்பெரிய பொ- பொறுப்பை எடுத்து செய்பவர் தான் இன்னைக்கு நரேந்திர மோடி. இந்தியா தனது இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான் என்பதை தனது கர்ஜனையின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உலக அரங்கத்தில்.
தமிழகத்துல திமுகவினுடைய கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வரும். இன்னைக்கு டிவியை போட்டீங்கன்னா இதான் பேசுவாங்க. எல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்து விமர்சகர், வலதுசாரி, இடதுசாரி, எத்தனை சாரி இருக்குன்னு தமிழ்நாட்டினுடைய மீடியாவை பார்த்தா தான் நமக்கே தெரியும். எல்லாரும் பேசுவாங்க. இல்ல இல்ல மாநில தலைவராக இருந்த கட்சியில் அண்ணாமலையும் ஒரு தொண்டன் தான், எப்பொழுதும் கூட்டணியா வராதுன்னு நீங்க சொல்லுங்க பார்க்க. இந்த மீடியா நண்பர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நம்மளை அப்படி பிரஷர்ல போடணும் அப்படின்னா தமிழரசி அக்கா யாராச்சும் இருக்குன்னா மைக்கை நீட்டி உங்களுக்கும் திமுகவுக்கும் எப்பவுமே கூட்டணி வராது நீங்க சொல்லுங்க பார்க்க. நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், இது பாரதிய ஜனதா கட்சி ரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை கேட்டுத்தான் முடிவெடுக்கின்றார்கள். அது காங்கிரஸ் கட்சியில் இல்லாம இருக்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சியில் எப்பவுமே இருக்கு. அதற்கு அச்சாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தன்னுடைய பலத்தை காட்டி இருக்கிறது. மக்கள் முன்னால் ஒரு மாற்று சக்தியாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தொண்டர்களே, நான் சொன்னா அது பெரிய செய்தியாக எனக்கு தெரியும். இதை நான் யோசித்து, ஆழமாக யோசித்து, நிதானித்து, நன்றாக சிந்தனை செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த ஒரு தொண்டனுக்கும் மனம் புண்படக்கூடாது என்பதை நன்றாக உணர்ந்து இந்த வார்த்தையை நான் பதிவு செய்கின்றேன். எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் தமிழகத்திலே உறவு இருக்காது, இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடக்காது. தேசிய கட்சி எப்படி வேணாலும் முடிவெடுப்பாங்க. ஒரு தேசிய கட்சி எப்படியெல்லாம் முடிவெடுக்காது. ஒரு தேசிய கட்சி எப்பொழுதும் தொண்டனுடைய உணர்வுக்கு மதிப்பளித்தான் தேசிய கட்சி உணவு முடிவெடுக்கும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய கட்சி என்கின்ற பெயருக்கே ஒரு கெட்ட பெயரை வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் வித்தியாசம். காங்கிரஸ் கட்சியிலே இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அடிமைகள், அடிமைகள். இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எப்படி இந்திரா காந்தி அவர்கள் கூட்டணியில் ஆரம்பித்து காங்கிரஸ் கட்சி என்கின்ற கட்சி தமிழகத்தில் காணாமல் போயிருச்சு. அடிமைகளாக இருந்து கொண்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சி நம்மை பார்த்து கேள்வி கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் தைரியமாக களத்திலே உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும். எந்த விதமான சமரசமும் நம்ம களத்தில் இருக்கக்கூடாது. காரணம், உயிரை கொடுத்து நின்று கொண்டிருக்கின்றோம். இல்ல இந்த தீய சக்தியை விட அந்த தீய சக்தி கொஞ்சம் தீய சக்தி, அந்த தீய சக்தியோட கூட்டணி வச்சு இந்த சக்தியை தள்ளி விட்டுட்டு அவங்கள கொண்டு வாங்க. பவருக்கு வந்தா இதை விட பெரிய தீய சக்தியாக அந்த தீய சக்தி இருக்கும். அதை தொடர்ந்து தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்களே, தொண்டர்களே, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்களே, எல்லோரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கிறோம். மாவட்ட தலைவர் கபிலனை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கைது பண்ணி மூன்று நாளுக்கு பிறகு நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் வாழ்க்கையிலே ஒட்டுறவு இருக்காது என்று சொன்னால்தான் என்னுடைய சேருக்கும் எனக்கும் அது மரியாதை. இங்கே ஒரு தலைவனை இங்கே அமர வைத்துக் கொண்டு, ஐந்து நாட்கள் சிறையில் இருந்து வந்த தலைவனை வைத்துக் கொண்டு அரசியல் மாறும், காலல் மாறும், சூழல் மாறும், என்னவெல்லாம் நடக்கலாம். அது சொல்வதற்கு நான் இங்கே தலைவராக இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் நான் இல்லை அன்பு சொந்தங்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்கள் தைரியமாக களத்தில் இருக்க வேண்டும். எந்த விதமான சுணக்கத்தையும் எங்கேயும் காட்டாது. நாம் இருவரையும் எதிர்க்க வேண்டும். அடியோடு திராவிட அரசியலை ஒழிக்க வேண்டும். அதற்கான நேரம், அதற்கான காலம் அது. இதை விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப நமக்கு கிடைக்காதுங்க. எப்ப வரும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அரிய வாய்ப்பு, அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டுவிட்டால் திரும்ப இது போல ஒரு வாய்ப்பு எப்பொழுது வரும் என்பது நமக்கு தெரியாத அன்பு சொந்தங்கள். இதை மாநில தலைவராக உங்களிடம் சொல்வது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். பொறுப்பை உணர்ந்து பேசுகின்றேன், தொண்டன் என்கிற நிலையிலிருந்து பேசுகின்றேன். இருந்தாலும் என்னுடைய தொண்டனுக்காக பேசுகின்றேன். இங்கே அடுத்த ஐநூறு நாட்கள் கடுமையாக களத்திலே வேலை பார்த்தால் மட்டும்தான் எழுபது சதவீத வாக்குகள் இன்னைக்கு வெளியே இருக்குதுங்க ஐயா, வெளியே இருக்கு. திமுக கையில, அதிமுக கையில இல்லைங்க ஐயா. எழுபது சதவீத மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. முப்பது சதவீத ஓட்டு போடல. ஓட்டு போடாத முப்பது சதவீதத்தை வைங்க. எழுபது சதவீதத்துல இவர்களுக்கு கிடைப்பது எவ்வளவுன்னு பாருங்க. அதுல இவர்களுக்கு அறுபது சதவீதம் தான் கிடைக்குது, நாற்பது சதவீதம் கிடைக்கல. இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வெளியே நின்று கொண்டிருக்கின்றார். அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் ஒரு ஒரு தேர்தலிலும் ஒரு திராவிட கட்சிக்கு வாக்களிக்காம நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்களிக்க பிடிக்காதவர்கள் முப்பது சதவீதம். இன்னொரு கட்சி தோற்கும் என்று தெரிந்தும் திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என்று போடுவர்கள் எவ்வளவு பேர். அறுபதிலிருந்து எழுபது சதவீத ஓட்டு இன்னைக்கு சாயந்தரம் தமிழகத்துல திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அது காத்திருக்கு. நாம் இன்று செய்ய வேண்டிய வேலை, அரசியல் கட்சியாக இருக்கின்றோம், ஆளத்தகுதியான கட்சி என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அரசியல் கட்சிக்கும் ஆளத்தகுதியான கட்சிக்கும் ஒரு சிறிய வித்தியாசம். அதை இன்று நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் களத்திலே காட்ட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆளத்தகுதியான கட்சி என்னங்க? முதல் இலக்கணம் ஆளத்தகுதினா என்ன? எல்லோரையும் அளவரைத்து செல்லக்கூடிய பண்பு. ஒரு பேச்சை பேசும் பொழுது நாம் முதலமைச்சராக, நாம் அமைச்சராக, நாம் எம்எல்ஏவாக, நாம் எம்பியாக இருந்தா எப்படி அதை கொண்டு வருவோமோ அந்த மெச்சூரிட்டி. மூன்றாவது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தெளிவான தீர்வு. நான்காவது, தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். ஐந்தாவது, தேசியம் ஆன்மீகம் எப்பொழுதும் நம்முடைய இரு கண்களாக தமிழகத்தை முதன்மைப்படுத்தும் பொழுது நம்முடைய அரசியலை இரண்டு கண்களாக இது இருக்க வேண்டும். இதை செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவையும் பிடிக்காது, பாரதிய ஜனதா கட்சியை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நினைப்பவர்கள் நம் பக்கம் வர ஆரம்பிப்பார். அதை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த உள்ளாட்சி தேர்தல். அன்பு சொந்தங்களே, இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலையும் நிற்கும்.
மாமன்றத்துல, பஞ்சாயத்துல, எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் என்பது நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் அண்ணன் கேசவ நாயன்ஜி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எல்லா இடத்திலையும் நிற்போம். நிற்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களம் இறங்க வேண்டும்.